சுனாமி அனர்த்தம் இடம்பெற்று இன்றுடன் 20 ஆண்டுகள் நிறைவடைகின்ற நிலையில் சுனாமியில் உயிர் நீத்த உறவுகளுக்கும் சுனாமி அனர்த்தத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்குமாய் இன்றைய தினம் அவர்களது உறவுகள் தங்களது அஞ்சலியையும் ஆத்மசாந்தி பிரார்த்தனையிலும் ஈடுபட்டனர். இந்நிலையில் இன்றைய தினம் சுனாமி பொது நினைவாலயம் உடுத்துறை பகுதியில் உணர்வுபூர்வமாக அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி தங்களது ஆத்மசாந்தி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
நாங்கள் இந்த சுனாமி இயற்கை இடர்களுக்கு தயார்படுத்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை நாங்கள் இந்த இழப்பை சந்திக்க தயாராக இருக்கக்கூடாது. சந்திக்க வேண்டும், ஆனால் சந்திக்க வேண்டி வந்தாலும் நாங்கள் அதற்குரிய ஆயத்தங்களோடு இருக்க வேண்டும். எனவே இவ்வாறான நிகழ்வுகள் எங்களுக்கு அந்த இழந்த ஆன்மாக்களை நினைவுபடுத்துகின்றனவாக இருக்கின்றதோடு எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு ஒரு நிகழ்வு நடந்தது.
பொதுச்சுடர் ஏற்றப்படுகின்ற சம நேரத்திலே உறவுகள் தங்களுடைய உயிரிழந்த உறவுகளின் கல்லறைகளுக்கு முன்பாக இருக்கின்ற நினைவு சுடர்களை செலுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறோம். உடுத்துறை தேவாலயத்தினுடைய பங்கு தந்தைகளே, இங்கு வருகின்ற வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக கிராம அலுவலர் அவர்களே, உயிர் தமிழ் நற்பணி சேவையின் பணிப்பாளர் யுவான் அவர்களே, மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் உத்தியோகத்தர்களே, அத்தோடு இங்கே வருகின்ற முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களே மற்றும் அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளே, இங்கே வருகின்ற அரச அரசு சார்பற்ற நிறுவனங்களுடைய பிரதிநிதிகளே, சமூக மட்ட அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, எல்லாவற்றுக்கும் மேலாக கடந்த 2004ஆம் ஆண்டு சுனாமி பேரலையிலே தங்களுடைய உறவுகளை தொலைத்துவிட்டு மீளாத துயரத்திலே கரைந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளை, கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி தென்கிழக்காசிய நாடாகிய சுமாத்திரா தீவிலே ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து தென்னாசிய நாடுகளிலே கிட்டத்தட்ட 12க்கு மேற்பட்ட நாடுகளிலே சுனாமி பேரலையானது தாக்கத்தை செலுத்தி இருந்தது. அந்த வகையில் இலங்கையில் அது பாரியதொரு தாக்கத்தை செலுத்தி ஏறத்தாழ 27,000க்கு மேற்பட்ட பொதுமக்களை நாங்கள் இழந்திருந்தோம். யாழ் மாவட்டத்திலே குறிப்பாக வடமராட்சி கிழக்கு பிரதேசத்திலே 1250க்கு மேற்பட்ட எங்களுடைய உறவுகளை அந்த அனர்த்தத்திலே நாங்கள் பறிகொடுத்திருந்தோம். பிறந்து ஒரு சில நாட்களான குழந்தைகள் தொடக்கம் வயது முதிர்ந்தவர்கள் வரை ஆண் பெண் வேறுபாடின்றி 1250க்கு மேற்பட்ட எங்களுடைய உறவுகளை நாங்கள் இழந்திருந்தோம். எங்களுடைய உறவுகளை இழந்து இன்று 20 வருடங்கள் கடந்து சென்ற போதிலும் அந்த வலியும் அந்த வேதனையும் எங்களை விட்டு சிறிதும் குறையாமல் அந்த வலியிலே நாங்கள் இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். 20 வருடங்கள் இல்லை, இன்னும் எத்தனை வருடங்கள் சென்றாலும் அந்த வலி, அந்த வேதனை, உயிரிழந்த உறவுகளோடு நாங்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை நினைவுகள் என்றுமே எங்களை விட்டு நீங்காது என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து தொடர்ந்து தேசிய கொடியினை ஏற்றி வைக்குமாறு மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அமரசிங் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
பொதுச்சுடர் ஏற்றப்படுகின்ற சம நேரத்திலே உறவுகள் தங்களுடைய உயிரிழந்த உறவுகளின் கல்லறைகளுக்கு முன்பாக இருக்கின்ற நினைவு சுடர்களை செலுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறோம். பொதுச்சுடர் ஏற்றப்படுகின்ற சம நேரத்திலே உறவுகள் தங்களுடைய உயிரிழந்த உறவுகளின் கல்லறைகளுக்கு முன்பாக இருக்கின்ற நினைவு சுடர்களை செலுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.